அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அம்மா அப்பாவுக்கு மகன்கள் செய்த அநீதி, வாழ்க்கையை மாற்றி எழுதியது விதி. பொழுது இறங்குவதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. மணி ஐந்து தான் ஆகிறது. ஆனாலும் ஒரே இருட்டாக இரவு எட்டு மணி போல இருந்தது வெளியே. மூன்று மணியிலிருந்து மிரட்டி கொண்டும் உருட்டி கொண்டும் இருந்த வானம் இப்போது ஒரு முடிவுக்கு வந்ததைப் போல மழை தூறல்களை பூமிக்கு அனுப்பி கொண்டிருந்தது. வழக்கமாக ஆறு மணிக்கு ஷிஃப்ட் முடிந்துவிடும். முதலாளி கருணாகரனும் அவர் மனைவி கௌசல்யாவும் மிகவும் நல்லவர்கள். வனிதா, நல்ல மழை வரும் போல இருக்கிறது. வீட்டில் பிள்ளைகள் தனியாக இருப்பார்கள், நீ கிளம்பு. போகும்போது மறக்காம இந்த பருப்பையும் எடுத்துக்கிட்டு போ. சொன்னவர்களை நன்றியுடன் பார்த்து புன்னகைத்துவிட்டு ஒயர் கூடையுடன் வெளியே வந்தேன். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் பஸ் ஸ்டாப். ஏட்டி போட்டால் ஐந்து நிமிடத்தில் போய்விடலாம். தூங்கும் நேரம் தவிர வாழ்க்கை ஒரே பரபரப்பாகத்தான் இருக்கிறது. எதற்காக இந்த ஓட்டம், இதன் அர்த்தம் என்ன என்று எல்லாம் யோசிக்க முடியாது. யோசிக்க கூட நேரம் இல்லாமல் எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதுதான் வாழ்க்கை. என் பெயர் வனிதா. மிகச் சாதாரண குடும்பத்தில் இரண்டு அண்ணன்களுக்கு பிறகு மூன்றாவதாக பிறந்தேன். பத்தாவது வரை படிக்கவும் செய்தேன். பெரிய அண்ணனுக்கும் எனக்கும் எட்டு வயது வித்தியாசம். வீட்டில் பெண் பிள்ளையை வைத்துக்கொண்டு ஆண் பிள்ளைக்கு எப்படி திருமணம் செய்வது என்று என் பெற்றோர்கள் என்னை இருபது வயதுக்கெல்லாம் கதிரேசனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டனர். நான் கல்யாணமாகி வந்தபோதே என்னுடைய மாமியார் கீழே விழுந்து காலில் கட்டுடன் ஊன்றுகோலின் துணையுடன் தான் நடந்து கொண்டிருந்தார். என்னுடைய கணவர் கதிரேசன் பதினோரு வயதாக இருக்கும்போது அவருடைய அப்பா தன்னிடம் சித்தாளாக வேலை பார்த்த ஒரு பெண்ணுடன் ஓடிப்போனவர் இன்று வரை வீடு திரும்பவில்லையாம். பாவம் என் மாமியார், தன்னுடன் வேலை பார்த்தவளே தன் வாழ்க்கைக்கு எதிரியாவாள் என்று நினைத்திருக்க கூட மாட்டார். சித்தாள் வேலை பார்த்து கொண்டு மகனை வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார். மாமியார் என்றும் ஒதுக்காமல் அம்மா என்றும் அள்ளி கொள்ளாமல் ஒரு நல்ல மனுஷி என்று அவரை பார்த்து கொண்டேன். அப்பாவை போலவே கொத்தனாராக வேலை பார்த்த என் கணவர் யாரோடும் ஓடி போகவில்லை. ஆனால் தினமும் யாராவது ஒருத்தர் அவரை கொண்டு வந்து வீட்டில் விட வேண்டும். வேலைக்கு போகும்போது ரெண்டு காலில் போவார். நிறைய நாட்கள் வீடு திரும்பும் போது கைகளும் கால்களாக மாறியிருக்கும். எத்தனையோ முறை சொல்லி பார்த்தாயிற்று. குடியை கெடுக்கும் இந்த குடி அவசியமா என்று கேட்டால் நான் சம்பாதிக்கிறேன் குடிக்கிறேன் என்று கோபமாக ஆரம்பிக்கும் குரல். பொழுதுக்கும் மாடாட்டம் வேலை செஞ்சுட்டு வரேன், உடம்பு வலிக்குது, கொஞ்சம் ஊத்துனாதான் நாளைக்கு வேலைக்கு போக முடியும் இறங்கிய குரலில் வந்து முடியும். கத்தி கலாட்டா பண்ணுவதில்லை, கையை நீட்டுவதும் இல்லை. அதனால் இது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக அப்போது தெரியவில்லை. வாழ்க்கை வண்டி ஓடிக்கொண்டிருந்தது. திருமணமான ஒரே வருடத்தில் பிறந்த மகள் வளர்மதிக்கு ஐந்து வயதாகவும் அடுத்த இரண்டு வருடத்தில் பிறந்த சஞ்சீவிற்கு மூன்று வயதாகவும் இருக்கும்போது அவருக்கு மஞ்சள் காமாலை வந்தது.
ஏற்கனவே குடியால் குழம்பி போயிருந்த கல்லீரல் அதனை மீட்டெடுக்க தெரியாமல் ஒதுங்கி கொண்டது. அப்படியே ஒரே மாதத்தில் ஒவ்வொன்றாய் செயலிழக்க கடைசியாக அவருடைய கண்களும் மூடிக்கொண்டது. என் கணவர் இறந்த பிறகு என் அண்ணன்கள் இருவரும் வந்து என்னை அழைக்கத்தான் செய்தார்கள். அவர்களுக்கும் திருமணமாகிய குடும்பம் பிரச்சனை என்று சரியாக இருந்தது. இருக்கும் காலகட்டத்தில் என்னுடைய தாய் தகப்பனுக்கு அவர்கள் சாப்பாடு போடுவதே பெரிய விஷயம். இதில் நாம் வேறு பாரமாக போக வேண்டுமா? அத்தோடு ஒற்றை மகனை வாரி கொடுத்து விட்டு தனியாக நிற்கும் இந்த அம்மா என்ன செய்வார்கள்? இனி என் வாழ்க்கை இதுதான் என்று முடிவெடுத்தேன். சாப்பிட வழி இருக்கிறதோ இல்லையோ, கௌரவமாக படுத்துக்கொள்ள சொந்தமாக ஒரு வீடு இருக்கிறது. வீட்டை சுற்றி கொஞ்சம் இடமும் இருக்கிறது. அதில் கீரைகள் காய்கறிகள் என்று வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைத்துக் கொள்ளலாம். ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் போதும், கௌரவமாக காலத்தை ஓட்டிவிடலாம் என்று வேலை தேட ஆரம்பித்தேன். வீட்டு பக்கத்தில் இருந்த வசந்தி அக்கா என்னோட பருப்பு மில்லுக்கு வேலைக்கு வர்றியா என்று கேட்க உடனே ஒத்துக்கொண்டு வேலைக்கு போய்விட்டேன். காலை ஒன்பது மணிக்கெல்லாம் போனால் மாலை ஆறு மணிக்கு வேலை முடிந்துவிடும். ஓரளவு நியாயமான சம்பளம்தான். வளர்மதியை ஒன்னாம் வகுப்பிலும் சஞ்சீவை பால்வாடிக்கும் அனுப்பிவிட்டு தினமும் கிளம்பி விடுவேன். நான் வீடு திரும்பும் வரை என் மாமியார் தான் பிள்ளைகளை பார்த்து கொள்வார். காலையில் ஏதோ ஒன்றை அவசர அவசரமாக செய்து அவர்களுக்கு வைத்துவிட்டு நானும் எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவேன். வந்து ஏதாவது செய்யட்டும் என்று காத்திருக்காமல் விறகு அடுப்பில் என் மாமியார் சமையல் செய்து சூடாக வைத்திருப்பார். நாலு பேரும் சேர்ந்து சாப்பிடும் போது அன்றைய பொழுதின் அசதியெல்லாம் காற்றில் வைத்த கற்பூரமாய் கரைந்து போகும். எட்டு வருடங்களாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்தது. ஆறு மாதங்களுக்கு முன்பு மாமியார் இறந்து போனதிலிருந்துதான் வாழ்க்கையின் உண்மையான கஷ்டம் தெரிய ஆரம்பித்து இருக்கிறது. ஆறு மணிக்கு கிளம்பினால் எப்படியும் வீடு வந்து சேர ஏழு ஏழரை ஆகிவிடும். அதுவரை பிள்ளைகள் இருவரும் தனியாகத்தான் இருக்க வேண்டும். வந்த பிறகு அவசர அவசரமாய் அடுப்பை பற்ற வைத்து அரை தூக்கத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு ஏதோ ஒன்றை சாப்பிட வைத்து தூங்க வைக்க வேண்டும். அம்மா அப்பா இருந்தாலாவது பரவாயில்லை, இருக்கும் வரை என்னுடனேயே வைத்துக் கொள்ளலாம் என்றுதான் ஆசை. நிறைய வீடுகளில் கொள்ளு பேர பிள்ளைகள் எள்ளு பேர பிள்ளைகள் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்கள். ஆனால் என் அம்மா அப்பாவிற்கு என்ன அவசரமோ? ஒருவர் பின் ஒருவராக இந்த பூமியை விட்டு சீக்கிரமே கிளம்பி விட்டார்கள். என்ன செய்ய முடியும்? போனவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று மனதை தேற்றிக் கொள்வதை தவிர மனம் இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தது. ஆனால் கால்கள் என்ன ஓட்டத்தை விட வேகமாக நடந்து கொண்டிருந்தது. பஸ் ஸ்டாப் வந்திருந்தேன். அதுவரை சினுங்கிக் கொண்டிருந்த குழந்தை வீறிட்டு அழுவதைப் போல தூறலாக இருந்த மழை அம்பு சரங்களாய் பாய ஆரம்பித்தது. அங்கங்கே நின்ற மனிதர்கள் சட்டென்று இடம் தேடி ஒதுங்க ஆரம்பித்தார்கள். நானும் அந்த நிழல் குடைக்குள் ஓடினேன். அங்கே ஒரு வயதான தம்பதி உட்கார்ந்திருந்தனர். அந்த பெரியவருக்கு எப்படியும் ஒரு எழுபத்தி ஐந்து வயது இருக்கும். அவருடைய மனைவிக்கும் எழுபதுக்கு மேல்தான் இருக்கும்.
உடம்பில் கிள்ளி எடுக்க கூட சதையில்லை என்பார்களே, அப்படி இருந்தார்கள் இருவரும். அவர்கள் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை, யாரையும் பார்க்கவும் இல்லை. சற்று நேரத்தில் மழை குறைய கூட்டம் கலைந்தது. நான் போக வேண்டிய பஸ் வந்து நின்றது. சேலை தலைப்பை தலையில் போட்டுக்கொண்டு நான் வெளியே வர பஸ்ஸில் கால் வைக்க கூட இடம் இல்லை. கொஞ்சம் தூரம் தள்ளி நின்ற பஸ் ஓரிருவர் மட்டுமே இறங்க தண்ணீரை இறைத்து கொண்டு சென்றது. அதன் பிறகு வந்த வழக்கமாக செல்லும் பஸ்ஸிலும் இதே நிலைதான். நம் நிழல் நமக்கு முன்பே செல்லும் என்பார்கள், அதுபோலத்தான் இருக்கிறது. நேரமாக கிளம்பியும் வீட்டுக்கு சீக்கிரம் போக முடியவில்லையே என்று வருத்தமாக இருந்தது. இடி மின்னல் வேறு பலமாக இருக்கிறது. பிள்ளைகள் பாவம் பயந்து போயிருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டே அடுத்த பஸ் வர காத்திருந்தேன். அதே நேரம் பல பேருந்துகள் காலியாக சென்றது. அங்கிருந்த எல்லா பயணிகளும் தங்களின் பயணத்தை துவக்கிவிட்டனர். இப்போது என்னையும் அந்த வயதான தம்பதியையும் தவிர யாருமே இல்லை. எத்தனை பேருந்துகள் செல்கின்றன? ஏன் இவர்கள் எந்த பஸ்ஸிலும் செல்லவில்லை? ஒருவேளை இவர்கள் செல்ல வேண்டிய ஊருக்கு அரிதாகத்தான் பஸ் வருமோ? அல்லது வழக்கம் போல குறித்த நேரத்தில் வராதா? எனக்குள்ளே கேள்விகளும் குழப்பங்களும் தோன்றியது. காரணம் அறியும் ஆவலில் அம்மாவின் முகத்தை பார்த்தேன். ஏதோ இரு ஆறுகள் கரை புரள காத்திருக்கும் அறிகுறிகள் அவர் கண்களில் தெரிந்தது. எனக்கு மனம் நிலை கொள்ளாமல் அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம் என முடிவு செய்தேன். அவர்கள் அருகில் வந்து அமர்ந்து பேச்சு கொடுத்தேன். அம்மா, ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்களே, உறவுக்காரங்க யாராச்சும் வரணுமா? இல்ல நீங்க போக வேண்டிய பஸ் இன்னும் வரலையா? இல்ல பஸ்ஸை தவற விட்டுட்டீங்களா? அடுக்கடுக்காக கேள்விகள் புறப்பட்டது என்னிடம் இருந்து. பதிலே இல்லை. சரி, ஒருவேளை ஊருக்கு போக காசு இல்லையோ, கேட்க கூச்சப்படுகிறார்களோ என நினைத்து அதையும் கேட்டுவிட்டேன். பஸ்ஸுக்கு காசு இல்லையா? தயங்காம சொல்லுங்க, நான் தரேன். என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டேன். இப்போது அந்த அம்மாவின் கண்களில் தழும்பிக் கொண்டிருந்த அணை உடைந்தது. கண்ணீர் துளிகள் மழை துளிகளுடன் போட்டி போட்டன. இதை காண்கையில் எனக்கும் கண்கள் கலங்கிவிட்டது. பெரியவர் மெல்ல பேச ஆரம்பித்தார். கண்ணு, நாங்க ஊருக்குத்தான் போகணும். ஆனா அந்த ஊருக்கு பஸ் எல்லாம் போவாது. அந்த ஊருக்கும் காசும் தேவைப்படாது. மனசுல திடம் இருந்தா போதும், அதுவே தானா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடும்னு சொல்லிட்டு அமைதியாகிவிட்டார். அவர் பேசியதை கேட்டதும் என்னை பயம் பிடித்து கொண்டது. என்ன இந்த பெரியவர் ஏதேதோ சொல்கிறாரே, எதை பற்றி பேசுகிறார்? அப்பா, நீங்க சொ என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியலை, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க என்று குழப்பத்துடன் கேட்டேன். அதுக்கப்புறம் அவர் வாயே திறக்கவில்லை. இறுகி போய் வெறித்த பார்வையுடன் அமைதியா இருந்துட்டாரு. நான் வீட்டுக்கு செல்ல வேண்டிய பஸ் வந்து நின்றது. உட்கார இடம் கூட இருந்தது. இதன் பிறகு அடுத்த பஸ் கிடைக்க ஒரு மணி நேரத்துக்கு மேல் ஆகிவிடும்.
இதற்கு மேல் தாமதம் செய்தால் வீட்டில் பிள்ளைகள் பசியால் தூங்கி விடுவார்கள். நான் வராததால் கதவை கூட சாத்தி இருக்க மாட்டார்கள். மனம் பரிதவிக்க ஆரம்பித்தது. இவர்களை இப்படியே எனக்கு என்ன என்று விட்டு போகவும் மனம் வரவில்லை. சரி, நடப்பது நடக்கட்டும், இவர்களிடம் என்ன ஏது என்று கேட்டு முடிந்த உதவியை செய்துவிட்டு ஆட்டோவிலாவது வீட்டுக்கு போய்க் கொள்ளலாம். பெரியவர் இன்னும் அதே நிலையில் அமர்ந்திருந்தார். அந்த அம்மாவிடம் திரும்பி, அம்மா நீங்களாவது சொல்லுங்க, அப்பா என்ன அர்த்தத்துல அப்படி சொல்றாருன்னு கேட்டேன். அந்த அம்மா நிற்காமல் வடிந்த தனது கண்ணீரை துடைத்து கொண்டு மெல்ல என்னிடம் பேச துவங்கினார். உடலில் ஒரு நடுக்கம், வார்த்தைகளில் ஒரு வெறுமை. உன்கிட்ட சொல்றதால எங்க வாழ்க்கையில எதுவும் மாறப்போறது இல்ல. ஒருவேளை உன் வாழ்க்கைக்கு உதவலாம் என்று சொல்கிறேன் என்றாள் அம்மா. பாப்பா, எனக்கு ரெண்டு மகனுங்க, ரெண்டும் ரெண்டு கண்ணுங்க மாதிரி எங்களை வயசான காலத்துல நல்லா பாத்துக்குவாங்க. ஒருத்தன் இல்லைனாலும் இன்னொருத்தன் கவனிச்சுக்குவான்னு கண்மூடித்தனமா நம்பினோம். கனவு கண்டதெல்லாம் காணல் நீராக போயிடுச்சு. ஒரே கிணத்துல பங்காளிங்க முறை போட்டு இறைக்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு மாசம் முறை போட்டு பாத்துக்கிறாங்க. ஒருத்தன் வீட்டுல ஒரு மாசம் தங்கி முடிச்சதும் அடுத்த புள்ள வீட்டுக்கு உடனே கிளம்பிடணும். இல்லைன்னா அடுத்த நாளே நடத்துற விதம் வேற மாதிரி இருக்கும். கூறியபடி ஏதோ நினைவில் மறுபடியும் அழ ஆரம்பித்தாள் அம்மா. அதுவரை அமைதியாக இருந்த பெரியவர் கோபமாக, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படாத. அந்த அம்மாவின் கைகளை பற்றி தேற்றினார் பெரியவர். அந்த காலத்தில் எப்படியும் சின்ன வயதிலேயே திருமணம் செய்து வைத்திருப்பார்கள். அக்னியை வலம் வரும்போது பிடித்த கையை இன்றும் பிடித்திருக்கிறார் என்றால் இவர்களுடைய அன்பு எவ்வளவு ஆழமானது. என்ன ஒரே வித்தியாசம். அன்று இளமை ததும்ப மென்மையாக இருந்திருக்கும் கைகளை ஆசையோடு பிடித்திருப்பார். இன்று வறண்டு போய் எலும்பு துருத்தி கொண்டிருக்கும் கைகளை பாசத்துடன் பிடித்திருக்கிறார். இவளுக்கு இப்ப கூட வீட்டை விட்டு வெளியே வருவது கவலை இல்லை. பெத்த பிள்ளைகளை விட்டுட்டு எப்படி இருக்க போறோம், பிள்ளைங்க எங்களை தேடி கஷ்டப்படுவாங்கன்னு தான் இவளோட வருத்தம். கோபம் கலந்த குரலில் பேசினார் பெரியவர். அந்த அம்மாவும் சளைத்தவராக தெரியவில்லை. சற்று கோபம் கொண்டவராய், எப்படியோ பார்த்து கொண்டார்கள் தானே, இப்படி பிள்ளைகளை தவிக்க விட்டு வெளியே வரணுமா? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பதை நிரூபித்துக் கொண்டிருந்தார் அந்த அம்மா. எல்லா வருத்தமும் எனக்கும் தான் இருக்கு. பிள்ளைங்க தப்பே பண்ணினாலும் எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் விட்டு கொடுக்காம வெளியே காட்டிக்காம அனலில் பட்ட புழுவா ஒவ்வொரு நொடியும் நீ எப்படி தவிக்கிறேன்னு எனக்கு தெரியாதா? அறுபது வருஷமா இவ கூட வாழ்கிறேன். இவளோட மனசு எப்படி என்ன நினைக்கும்னு தெரியாதா என்ன? என்னதான் பெத்த புள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதானே. பிறந்த புள்ளையா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு மனசு இருக்கும். சூடு சொரணை வெட்கம் மானம் ரோஷம் எல்லாமே வேறதானேமா. எத்தனை காலம் இப்படி ரெண்டு வீட்டுக்கும் பிச்சைக்காரர்கள் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு நிக்கிறது?
எங்களை ஒரு நாளும் மனுஷங்களா மதிச்சு சாப்பிட கூப்பிட்டதும் இல்லை. அவங்களோட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டதும் இல்லை. ஏதோ மூலையில கட்டி போட்டிருக்கும் அவங்க வீட்டு நாய்க்கு சோறு கொண்டு போய் போடுற மாதிரி எங்களுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. ருசி இருக்கோ இல்லையோ, உப்பு சப்பு இருக்கோ இல்லையோ, தின்னுட்டு விழுந்து கிடக்க வேண்டியதுதான். பக்கத்துல கூட வரமாட்டாங்க. ஏதாவது கேட்டாலும் வயசான காலத்துல ஏதோ உளறிக்கிட்டு இருக்குதுங்கன்னு சொல்லிக்கிட்டே போயிடுவாங்க. நீயே சொல்லு தாயி, எங்களுக்கும் பசங்க மருமக பேர பிள்ளைங்களோட பேச ஏக்கம் இருக்காதா? ஒன்னா மண்ணா உட்கார்ந்து சாப்பிட ஆசை இருக்காதா? கடைசியாக அவரும் அழ ஆரம்பித்து விட்டார். நாங்க இல்லாம இன்னைக்கு இவங்க வளர்ந்து ஆளாகி குடும்பம் புள்ளக்குட்டியோட வாழ முடியுமா? இப்பவாவது பொழைக்க ஏதேதோ வழி இருக்கு. மூணு வேளைக்கும் சோத்துக்கு உத்தரவாதம் இருக்கு. எங்க காலத்துல அப்படியெல்லாம் இல்ல தாயே. விவசாயம் மட்டும்தான். நல்ல மழை பெஞ்சாதான் எதுவுமே. சரியான மழை மாறி இல்லைன்னா எதுக்குமே வழி இல்லை. பார்க்காத பஞ்சமா படாத கஷ்டமா எல்லாத்தையும் நாங்களே சுமந்துக்கிட்டு பிள்ளைகளுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாம வளர்த்தோம். எத்தனையோ நாள் பிள்ளைகளுக்கு போட்டுட்டு வெறும் வயித்தோட படுத்து இருக்கோம். இன்னைக்கு எல்லாம் இருந்தும் என்னம்மா வேணும்னு கேட்க எந்த பிள்ளையும் தயாரா இல்லை. பணத்துக்காகவும் சரி, உடல் ஆரோக்கியத்துக்காகவும் சரி, மற்றவர்களை எதிர்பார்த்துதான் இனி வாழணும்னு தெரிய வரும்போது செத்து போயிடணும் சாமி என அழுதாள் அந்த அம்மா. இதெல்லாம் பேசி பிள்ளைங்க மனச கஷ்டப்படுத்த விரும்பல. பேசினாலும் கேட்கிற நிலைமையில பிள்ளைங்களோ மருமகள்களோ இல்லை. மூணு வேளையும் அவங்க போடுற சோத்தை தின்னுட்டு உணர்ச்சியற்ற பிண்டமா வாழணும், அவ்வளவுதான். இவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும் இவ வீட்டை விட்டு வெளியே வரலன்னு தான் சொன்னா. எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் சுக துக்கங்களை பார்த்தாச்சு. அறுபது வருஷமா எதுக்காகவும் ஒரு நாளும் இவளை விட்டு பிரிந்ததில்லை. ஆனா இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே வீட்டுல சோறு போட முடியாதாம். இவ ஒரு மகன் வீட்லயும் நான் ஒரு மகன் வீட்லயும் இருக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஏன் சாமி நீயே சொல்லு, நாங்க இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போறோம்? ஏற்கனவே எத்தனையோ விடியாத இரவுகளையும் தொலையாத துக்கங்களையும் பார்த்தாயிடுச்சு. ஒரே ஆறுதல் நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கோங்கிறது மட்டும்தான். இந்த ஒரே வெளிச்சத்தையும் விட்டுட்டு இருட்டுல வாழ்றதை விட மொத்தமா திரும்பி வர முடியாத இருட்டுக்குள்ள சேர்ந்தே போயிடலாமே. புள்ளைங்க பாசம் தடுக்குது உன்னை, நல்லா தெரிஞ்சுக்க. உனக்கு நான், எனக்கு நீ, நமக்கு வேற யாரும் இல்ல. நான் கூட இருந்தே உன்னை எவனும் சரியா கவனிக்கல. உன்னை தனியா விட்டுட்டு போனா என் பிணம் கூட எரியாது. ஒரு வழியா இவளும் புருஷன் கூட இருக்கிறதான் நல்லதுன்னு புரிஞ்சுக்கிட்டு கிளம்பி வந்துட்டா. மகன்களை பாத்துக்க அவனோட பெண்டாட்டி இருக்காங்க. அவங்களுக்கும் கடமைகள் இருக்கு, குழந்தை குட்டின்னு இருக்காங்க. ஆனா எங்களுக்கு ஒருத்தருமே இல்லைன்றத நாங்க ரொம்ப நல்லாவே உணர்ந்துட்டோம். ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைகளை பெத்தாலும் இன்று எங்கு செல்வது என்று தெரியாமல் தனிமரமா நிற்கிறோம் என அழுதார் பெரியவர். இதை கேட்ட என் கண்களில் இருந்து தானாகவே கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. இவர்களை என்னுடன் அழைத்து செல்வது என்று முடிவெடுத்து விட்டேன். முதலில் என் கணவர், அவரை தொடர்ந்து என் மாமியார் என அனைவரும் போய்விட்ட பிறகு நானும் என் பிள்ளைகளும் தனியாகத்தான் இருக்கின்றோம். இவர்கள் எங்களுடன் இருந்தால் எங்களுக்கும் உதவியாக இருக்கும் என்று எண்ணி அவர்கள் இருவரையும் என்னுடன் வாருங்கள், என் கணவரும் மாமியாரும் போன பிறகு நானும் பிள்ளைகளும் தனியாகத்தான் இருக்கிறோம். நான் வேலை முடித்து வீடு திரும்பும் வரை என் பிள்ளைகள் இருவரும் வீட்டில் தனியாகத்தான் இருக்கின்றனர். நீங்கள் அவர்களுடன் இருந்தால் அவர்களும் பாதுகாப்பாக இருப்பார்கள், நானும் நிம்மதியாக இருப்பேன் என்றேன். அந்த பெரியவரும் அம்மாவும் உடனடியாக மறுப்பு தெரிவித்தனர். பெற்று வளர்த்த பிள்ளைகளே பாரமாக நினைக்கின்றனர். உனக்கு நாங்கள் பாரமாக வர விரும்பவில்லை. மேலும் வயதான காலத்தில் எங்களால் உனக்கு என்ன நன்மை கிடைத்துவிடப் போகிறது? ஏற்கனவே நீயும் கஷ்டப்படுகிறாய். எங்களால் உனக்கு எந்த வரவும் இல்லாவிட்டாலும் செலவு மட்டும் கண்டிப்பாக இருக்கும். அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள். உங்களை நான் பாரமாக பார்க்கவில்லை. நீங்கள் இருந்தால் எங்களுக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தயவு செய்து என்னுடன் வாருங்கள் என்றேன். என்னை நம்புங்கள். உங்கள் மகள் அழைத்தால் அவளுடன் போவீர்களா மாட்டீர்களா? என்னுடன் வாருங்கள் என்றேன். சிறிது நேரம் யோசித்த இருவரும் என்னுடன் வர சம்மதித்தனர். அவர்களை என்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றேன். எப்படியும் பிள்ளைகள் பசியோடு தூங்கியிருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டே உள்ளே நுழைந்த எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பிள்ளைகள் இருவரும் படித்துக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த பின்புதான் ஞாபகம் வந்தது, நாளை அவர்களுக்கு முழு ஆண்டு பரீட்சை தொடங்குகிறது என்று. அவர்கள் வந்த பின் எந்த ஒரு பயமும் இன்றி எனது பிள்ளைகளை அவர்களிடம் விட்டு சென்றேன். முன்பெல்லாம் பெரும்பாலான இரவுகள் பிள்ளைகள் நான் வருவதற்கு முன் வெறும் வயிற்றோடு தூங்கி விடுவார்கள். இப்போதெல்லாம் நான் ஓவர் டைம் வேலை பார்த்துவிட்டு வந்தாலும் சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு சரியான நேரத்துக்கு தூங்குகிறார்கள். ஒரு நாள் நான் வேலைக்கு சென்ற பிறகு அப்பா அவர் மனைவியிடம், நான் ஏதாவது வேலைக்கு செல்கிறேன், ஒரு பெண் பிள்ளை ஏற்கனவே இரண்டு குழந்தைகளை வைத்துக்கொண்டு நமக்கும் சோறு போடுகிறாள். இதில் மருந்து மாத்திரை என மற்ற செலவுகளுக்கு அவளை நாம் கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பாட்டி, நீங்கள் இதுவரை உழைத்ததெல்லாம் போதும், நான் எதற்கு இருக்கிறேன்? வனிதா கொண்டு வரும் தூள் பருப்புகளை வைத்து பொடிகள் அரைத்து தருகிறேன். நீங்கள் அதை அருகில் இருக்கும் மளிகை கடையில் விற்றுவிட்டு வாருங்கள் என்றாள். இருவரும் அவர்களுக்குள் இந்த முடிவை எடுத்துக்கொண்டு இரவு நான் வீடு திரும்பியதும் என்னிடம் தெரிவித்தனர். வயதான காலத்தில் எதற்காக கஷ்டப்பட வேண்டும்? இரண்டு பிள்ளைகளோடு சேர்த்து மேலும் இரண்டு பிள்ளைகள். நான் உங்களை பாரமாக நினைக்கவே இல்லை. நீங்கள் வந்த பிறகுதான் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இதெல்லாம் வேண்டாம், நான் உங்களை பார்த்துக் கொள்கிறேன் என்றேன். அதற்கு அம்மா, மகளே, வீட்டில் சும்மாவே இருப்பதும் மிகவும் சிரமமாக இருக்கிறது. இதற்கு பதிலாக இவ்வாறு செய்தால் எங்களுக்கும் நேரம் போன மாதிரி இருக்கும் அல்லவா?
முயற்சி செய்து பார்க்கலாமே என்றார். சரி, உங்களுடைய விருப்பம் என்று நானும் ஒத்துக்கொள்ள அடுத்த நாளே மில்லில் இருந்து கொடுக்கப்படும் தூள் பருப்புகளை வைத்து பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, பிரண்டை பொடி, இட்லி பொடி என்று அம்மா தயாரித்து விட்டார். இரவு வீடு திரும்பிய நான் அசந்து விட்டேன். இத்தனை நாள் கருவேப்பிலை மரத்தில் இலைகள் காய்ந்து உதிர்வதுதான் வழக்கம். ஆனால் இன்று பருப்புடன் சேர்ந்து கருவேப்பிலை பொடியாக மாறியிருக்கிறது. அனைத்து பொடிகளும் சாப்பிட்டு பார்த்த போது மிகவும் சுவையாக இருந்தது. ஏற்கனவே அப்பா கவர் வாங்கி வந்திருக்க அனைத்தையும் பேக் செய்து மெழுகுவர்த்தியின் உதவியால் ஒட்டினோம். அப்பா கடைவீதியில் உள்ள கடைகளில் சென்று விற்று வரவும், அம்மாவும் பக்கத்தில் இருந்த வீடுகளிலும் அப்பார்ட்மெண்ட்டுகளிலும் சென்று விற்றுவிட்டு வந்தார். வாங்கியவர்களுக்கு பிடித்து போகவே நேராக வீட்டுக்கே வந்து வாங்கிச் செல்ல ஆரம்பித்தனர். குழந்தைகள் இருவரும் சற்று நோஞ்சான்களாக இருக்கிறார்கள் என்று அம்மா தினமும் அவர்களுக்கு சூப் வைத்து கொடுப்பது வழக்கம். அன்று விரைவாக வீடு திரும்பிய எனக்கும் அம்மா வைத்த கீரை சூப் கிடைத்தது. அதன் சுவையில் நான் சொக்கி போனாலும் என் மூளை விழித்து கொண்டது. எங்கள் வீட்டின் பக்கத்தில் ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கிறது. நிறைய பேர் அதில் வாக்கிங் செல்வர். நம் வீட்டில் தான் இத்தனை வகை கீரைகள் வளர்கின்றதே, இவற்றில் சூப் வைத்து கொடுத்தால் சாப்பிடுபவர்களின் ஆரோக்கியமும் மேம்படும், நல்ல வழியில் நாலு காசு கிடைத்ததாகவும் இருக்கும் என்று மூளை சொன்னதை அம்மாவிடம் சொல்ல அவர் முகமும் பிரகாசமானது. அடுத்த நாள் காலையிலிருந்து கீரை சூப் தயாரித்து வீட்டு வாசலிலேயே வைத்து விற்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தவர்கள் கூட்டம் அதிகமானது. நாங்கள் டம்ளர்களில் ஊற்றி கொடுத்தது போய் அவர்களே எடுத்துக்கொண்டு பணத்தை வைத்துவிட்டு செல்ல ஆரம்பித்தனர். ஒரு சிலர் தங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கும் வேண்டும், இதை பொடியாக தர முடியுமா என்று கேட்க நானும் அம்மாவும் சேர்ந்து கீரை சூப் பொடி தயாரித்து பதப்படுத்திய வாழை இலைகளில் வைத்து மடித்து கொடுத்தோம். சுயநலம் இன்றி மக்களுக்கு மட்டுமல்ல பூமிக்கும் தீங்கு விளைவிக்காமல் நாம் எது செய்தாலும் இந்த பிரபஞ்சமே அதை அங்கீகரிக்கும் என்பதை நன்கு அறிந்து கொண்டோம். எங்கள் வியாபாரம் மிக நன்றாக போய்கொண்டிருக்க நேரம்தான் அதிகமாக தேவைப்பட்டது. நான் வேலை செய்த முதலாளியிடமும் முதலாளி அம்மாவிடமும் சொன்னேன். மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததோடு மில்லில் இருந்து பொடி செய்ய தரமான பருப்புகளை எங்களுக்கு கடனாக கொடுத்தனர். என்னையும் சந்தோஷத்துடன் தொழிலை பார்க்க வழி அனுப்பி வைத்தனர். இப்போது பெரிய வீடு கட்ட பணம் இருக்கிறது. அதற்காக எங்கள் வாழ்க்கையின் அஸ்திவாரமாக இருந்த செடிகளை அழிக்க நாங்கள் விரும்பவில்லை. எத்தனை அறைகள் இருந்தாலும் படுப்பதற்கு தேவை என்னவோ கொஞ்சம் இடம்தான். அம்மாவின் அறுசுவை என்ற பெயரில் நாங்கள் தயாரிக்கும் பொருட்கள் அனைத்தும் இப்போது கடல் கடந்தும் சென்று கொண்டிருக்கிறது. பேக்கிங்கின் முகப்பில் இருக்கும் அம்மா அப்பாவை ஏராளமானோர் அம்மா அப்பா என்று அழைக்க ஆரம்பித்தனர். நிறைய பணம் வந்தது. எங்கோ ஒரு மூலையில் இருந்த எங்கள் வீடு இப்போது அனைவருக்கும் தெரிந்த இடமாகி போனது.
இதே ஊரில் இருந்தும் இத்தனை நாள் கண்டு கொள்ளாத அவர்களின் மகன்கள் மருமகள்கள் அனைவரும் சிரித்த முகத்துடன் எங்கள் வீட்டுக்கு வந்தனர். இத்தனை இருந்தும் அதே எளிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்மா அப்பா இருவரையும் பார்த்த அவர்களின் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. சற்று நேரத்தில் இருவரும் இனி நீங்கள் எங்களுடன் தான் இருக்க வேண்டும் என்று அங்கேயே தங்களுக்குள் அடித்து கொண்டனர். தானாடாவிட்டாலும் தன் சதையாடும் அல்லவா? பெரியவர்கள் இருவரும் தன் பிள்ளைகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள் என்று எண்ணினோம். எனக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்கள் மேல் மிகுந்த பாசம் இருக்கிறது தான். ஆனாலும் அவர்கள் முடிவை மனதார ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருந்தோம். ஆனால் நடந்ததோ வேறு. உயிரினும் மேலாய் உங்களை வளர்த்தோம். ஆனால் வயதான காலத்தில் நீங்கள் எங்களை எப்படி நடத்தினீர்கள் என்று ஞாபகம் இருக்கிறதா? இன்னும் அதே வயதான கிழடுகள் தான் நாங்கள். இப்போது எங்களிடம் பணம் உள்ளது என்று தெரிந்தவுடன் ஆள் ஆளுக்கு என்னுடன் வாருங்கள் என்று உங்களுக்குள் சண்டை போடும் அளவிற்கு இருக்கிறீர்கள். இப்போதும் உங்களுடைய சுயநலம்தான் இதில் தெரிகிறது. எனக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கு தேவை எங்கள் அன்பு இல்லை, இந்த பணம்தான். உங்களுக்கே இது அசிங்கமாக இல்லையா? உங்களை பெற்றோம், வளர்த்தோம், அனைத்தும் செய்தோம். ஆனால் யார் பெற்ற பிள்ளையோ என்று தெரியவில்லை. அதிலும் ஒரு பெண் பிள்ளை. அந்த மழை இரவில் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று நாங்கள் இருந்தபோது எங்களை மீட்டு எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறாள் இவள். இவள் மட்டும் அன்று இல்லை என்றால் இன்று நாங்கள் உயிரோடு இருந்திருப்போமா இல்லையா என்றே தெரியவில்லை. இவளை உன் தாய் வயிற்றில் சுமந்து பெறவில்லை. ஆனாலும் இவளுடன் வாழ்வதற்கே நாங்கள் விரும்புகிறோம். நாளை எங்களுக்காக செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் எங்கள் மகளும் என் பேரப்பிள்ளைகளும் தான் செய்வார்கள். உங்களை பிள்ளைகளாக பெற்றோம் என்ற நினைவே அருவருப்பாக இருக்கிறது. இதற்கு மேலும் உங்களுக்கு பணம் வேண்டுமென்றால் எங்கள் மகளிடம் மண்டியிட்டு கேளுங்கள். அப்போதாவது உங்களுக்கு நல்ல அறிவு வருகிறதா என்று பார்க்கலாம். மேலும் அவள் கொடுத்தால் வாங்கிச் செல்லுங்கள் சொன்ன அப்பா அம்மாவின் கையை பிடித்து கொண்டு வீட்டுக்குள் சென்று விட்டார். வெறுப்புடன் என்னை முறைத்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்றுவிட நானும் வீட்டுக்குள் வந்துவிட்டேன். இந்த பொறுமையான பூமிதான் சில நேரங்களில் வெடிக்கவும் செய்கிறது. நமக்குத்தான் இந்த பூமி தேவை. இந்த பூமிக்கு நாம் தேவையில்லை. எந்த நிலையிலும் நமக்கு பெற்றோர் தேவை என்பதை நாம் உணர வேண்டும். தாய் தந்தை என்பவர்கள் இந்த பூமியைப் போல எதையும் தாங்கிக் கொள்வார்கள். அதற்காக அவர்களை இகழ்வதோ கொடுமைப்படுத்துவதோ மிகவும் கேவலமானது. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.